ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் மனசிவசங்கல்பமஸ்து.
தன்மே மனசிவசங்கல்பமஸ்து.
பஞ்சகவி சிவாய நம கற்பூர ஜோதி
பஞ்ச
குடியதனுள் காலினால் குற்றுதைத்தான் கணபதி சரத்தானே. ஏ திருச்சிற்றம்பலம்.
பரிவார ஆச்சாரிய பெருமக்கள் அவரவர் ஸ்தானத்தில் உட்கார்ந்து பரிவார பூஜையெல்லாம் ஆரம்பிக்குமாறு சர்வசாரம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
பஞ்சகவி சிவாய நம. திராவிட வேதம் சமர்ப்பயாமி. பரான்முகார்க்கியம் தத்தா ஆச்சாரிய சுகிருதே சம்யோஜ்ய பஞ்சகவ்யஜலேன புண்ணியாகவாதனம் சம்மிஸ்ரம் கிருத்தா சர்வத்ராணி சம்ப்ரோட்ட அமீவஹ வாஸ்தோத்பதே விஸ்வரூபான்னா விசன்ன சகாஜுடேபதேதினः சிவகம் சிவம் சுபகம் சுபம் அபவித்ர பவித்ரோ வா சர்வாவஸ்தாங்கதோபி வா யத்மரே சாம்பமீசானம் சபாக்கியாபெந்தரசுஜிஹ. பஞ்சகவ்ய புண்ணியாகவாஜிதலேன ஜாகாலயம் மூலாலயம் சம்பிரோட்ச. அரகர நம பார்வதீபதஜே. அரகர மகாதேவா. தென்னாருடை சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உலகிலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவி நீர்மலி மேனியன் அழகின் ஜோதி அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எல்லாம் வல்ல நமது லிங்கங்கவுண்டபுதூர் கிராமத்தில் அருள் பாலித்து கொண்டிருக்கும் விநாயகர், உமாதேவி சகிதாய மாதேஸ்வரர் மற்றும் நமக்கெல்லாம் பரம கருணாமூர்த்தியாக இருக்கக்கூடிய ஞானமே வடிவமாக இருக்கக்கூடிய இஷ்ட தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் பாரம்பரிய தெய்வமாகவும் ஆத்ம தெய்வமாகவும் இருக்கக்கூடிய பரம கருணாமூர்த்தி ஸ்ரீ கருப்பராய சுவாமி ஆலய ஜீரணோத்தாரண அட்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவானது ஐந்து நாட்களாக வெகு சிறப்பாக அவன் அருளாலே அவன்தான் வழங்கி என்று திருவாசகத்தில் கூறியது போல் யாக வேள்வியானது வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் ஆறாம் கால யாக வேள்வியான துவக்க விழாவாக மங்கள வாத்தியங்கள் முழங்க, திருமுறை பாராயணம் இசைக்க, விநாயகர் ஆராதனை, புண்ணியாக பாஜனம் என்று சொல்லக்கூடிய வண்ணமாக கங்கா, யமுனா, சரஸ்வதி, நர்மதா, சிந்து, காவேரி, தாமிரபரணி என்று பலவிதமான நதிகளை பூஜிக்கப்பட்டு இடத்தை சுத்தி செய்யும் பொருட்டாக லோக மாதாவாக இருக்கக்கூடிய காமதேனு பசுவிடம் வரக்கூடிய பால், தயிர்,
Hello, hello.
நெய், கோமயம், பசுஞ்சாணம் போன்ற குசோதகம் என்று சொல்லக்கூடிய தர்ப உள்ள தீர்த்தத்தின் மூலமாகவும் இந்த திரவியங்களை சேர்த்து எல்லா விதமான சிவத்தையும் ஆவாகனம் செய்து இந்த பஞ்சகவ்ய பூஜையானது யாகாலயத்தையும் மூலாலயத்தையும் சுத்தி செய்யும் பொருட்டாக பஞ்சகவ்ய புண்ணியாக பாஜனமானது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இப்பொழுது காலையில் யாகவேள்வி சூரியன் சாட்சியாகவும் மாலையில் யாகவேள்வி சந்திரன் சாட்சியாகவும் நடைபெறும். அதன் வண்ணமாக சூரியனை பிரார்த்தனை செய்து சூரிய வழிபாடானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. நமது வாழ்க்கையில் முளைப்பாலி நவதானியங்கள் எப்பொழுதும் கோதன தானிய பசு சம்பத் எப்போதும் நமக்கு கிடைக்க வேண்டும் பொருட்டாக முளைப்பாலி பாலிகாஸ்தாபன பூஜையானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. வேதத்தோ மரட்டரோபம் சகார பூர்வரூபம் அகாரோ மத்தியமரூபம் அனுட்டாரத்தாந்த ரூபம் பிந்துரத்தர ரூபம் நாதசந்தானம் சசம்மிதா சந்திஹி சகிடாகணேட வித்யா கணகரிடஹி யஜத்காயத்ரி சந்தஹ ஸ்ரீ மகாகணபதர் தேவதா. ஓம் கம் கணபதஜே நமஹ. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தே பிரச்சோதயாத். ஏகதந்தம் சதுர்கத்தம் விப்ராணம் பாதமங்குடம் அபதம் வரதம் மத்தேர்ஜதானம் மோடிகத்வஜம் ரக்தம் லம்போதரம் சூர்பகர்ணகம் ரக்தபாதிதம் ரக்தகந்தானுலித்தாங்க ரக்தபுட்டேஹேது பூஜிதம் பக்தானுகம்பினம் தேவம் ஜகத்காரணமச்சுதம் ஆவிர்பூதம் திருஷ்டாது பிரகிருதேஹ துருடாத்தரம் ஏவம் தியாயுதியோ நித்யம் சயோகி யோகினாம் வரஹ. ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நமத்தே துலம்போதராஜ ஏகதந்தாய விக்னவிநாரிணே தேவததாஜ ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமः. மனநஞ்சபதி சவித்யாபாண்டவதி இத்யதர்ப்பணவாக்கியம் பிரம்மாத்யாச்சரணம் வித்யாத் ந விவேதி கதாச்சனேதி யோ யோர்வாங்குரேர்யஜதே சவேദ്രபணோபமா பவதி யோ லாஜேர்யஜதே சயதோ பாண்டவதி சமேதா பாண்டவதி யோ மோதகசகஸ்ரேன யஜதி சவாஞ்சிதபலமவாப்னோதி யஸ்ஸாஜ்யசமிர்பிர்யஜதி சசர்வம் லபதே சர்வம் லபதே. அட்டோ பிராமணான் சம்யக்ராகயத்தா சூரியவர்ச்சத்தி பவதி சூரியகிரகே மகாநத்யா பிரதிமா சந்நிதௌ வா ஜப்தா சித்தமந்திரோ பவதி மகாவிக்னாः பிரமுச்சதே.
காலாய ஸ்வாஹா.
உத்தரே இந்துமூர்த்திபதி அஸ்வகாலாய ஸ்வாஹா. ஈசானே ஓம் ஹாம் ஆகாசமூர்த்திபதயே அஷ்டாதசகாலாய ஸ்வாஹா. சர்வே ஆச்சார்யாः ஈசானமூர்த்தனாய ஸ்வாஹா.
ஓமே தத்புருடபக்தராஜ ஸ்வாஹா.
ஓம் ஹம் அகோரஹృదயாய ஸ்வாஹா.
ஓம் வாமதேவ குக்யாய ஸ்வாஹா.
ஓம் ஹம் சத்யோஜாதமூர்த்தயே ஸ்வாஹா.
ஓம் கிருதஜாய ஸ்வாஹா.
ஓம் ஹ்ரீம் சரசே ஸ்வாஹா.
ஓம் ஓம் சிகாஜி ஸ்வாஹா.
ஓம் ஹைம் கவச்சாய ஸ்வாஹா.
ஓம் ஹௌ நேத்ரேப்த ஸ்வாஹா.
ஓம் ரஹ அஸ்திராய ஸ்வாஹா. சாந்திதீதகலாய ஸ்வாஹா.
ஓம் சாந்திகலாய ஸ்வாஹா.
வித்யாகலாய ஸ்வாஹா.
ஓம் ஹாம் நிவர்த்திகலாய ஸ்வாஹா.
பிரதிஷ்டாகலாய ஸ்வாஹா. இது சம்போஜ்ய தத்தன் மூர்த்தி மந்திரேன சர்வே ஆச்சார்யः பிரம்மபாக பூர்ணாம் ஜுஹுயாத்.
ஹர நம பார்வதி பதஜே அரகர மகாதேவ.
ஹரஹர மகாதேவா.
அன்பு சார்ந்த பக்த பெருமக்களே, அருள்மிகு உமாதேவி சமேத மாதேஸ்வரர் அருள்மிகு கருப்பராய சுவாமி திருக்கோயிலுடைய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக கால யாக பூஜையானது இப்பொழுது யாகுண்டத்திலே இருக்கும் சக்திகளை எல்லாம் கலசத்திலே எழுந்தருளச் செய்து, கலசத்திலே இருக்கும் சக்திகளை எல்லாம் இந்த கலசத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கருவறை வரைக்கும் தர்ப கயிறு, பட்டு கயிறு, வெள்ளி கம்பி மூணும் போட்டிருப்பாங்க.
ஆறாம் விழா இங்கு
இங்கே இருக்கின்ற சக்திகளை எல்லாம் ஆத்ம தத்துவம், வித்யாதத்துவம், சிவதத்துவம் என்று சொல்லக்கூடிய வகையிலே இங்கே கருப்பராய சுவாமிக்கும் மாதேஸ்வர சுவாமிக்கும் பாதத்திலே, வயிற்று பாகத்திலே, தலை பாகத்திலெல்லாம் பூஜை செய்து பிரம்மா, விஷ்ணு, ருத்ரா, இச்சாஜான கிரியாஸ்தி என்று சொல்லக்கூடிய மூன்று வகையான சக்திகளை எல்லாம் அங்கே பூஜை செய்து இப்பொழுது நவாக்னி நவகுண்ட பட்சத்திலே இருக்கும் கருப்பராய சுவாமி ஆச்சாரிய பெருமக்கள், அந்த சுவாமி மாதேஸ்வர சுவாமி ஆச்சாரிய பெருமக்கள் எல்லாம் இப்பொழுது சேர்ந்து இங்கே இருந்து அந்த உயிர் கொடுக்கும் உயிரோட்டும் சக்தி அந்த பூஜையானது இப்பொழுது நடைபெறுள்ளது. இஜ்ஜோஹவேமே சனோபக புரஜேதா பவேஹ சமத்வராஜோடசோ நமந்த ததிக்ராவேவ சுஜயே பதாஜ அர்வாசீனம் வசுவிதம் பகன் உத பத்ரமக்ரன் சீதந்த கோஷ்டே ரணஜந்தஸ்மே பிரஜாபதேః புரரூபா இஹ ஸ்யுः இந்திராய ருஷசோ துஹானாः இந்திரோ ஜஜ்ஜனே பிரணதே ச சிக்ஷதே உபேத்ததாதின ஸ்வமுஷாஜதே भोजो भोजो रजमिदस्य वर्धजन्ने अभिन्ने खिल्ले निददाति देवजुं नतानशन्ति नत भाति तस्करः नैना अमित्रो व्यचिरादर्डेत् देवागश्चजाभर्जते ददातु च जोगित्ताभिः सजते गोपतिः सह अता अर्वारेण ककाटोऽश्नुते असग्स्कृतत्रमुपजन्ति ता अभे उरुगाजमभजन्तस्य ता अनो गावो मर्त्यस्य विचरन्ति जज्जीवनः गावो भगो गावचन्द्रो मे यच्चात् गावः सोमस्य प्रथमस्य भक्षः इमाजा गावः सजना सजेन्द्रः इच्छामि धृता मनसा जितेन्द्रं विष्टां सदस्तजो निमसदस्य विवः पिता विराजा वृषभोरजीनाम् अन्तरिक्षं विश्वरूप धीमहि तन्नो ब्रह्म प्रचोदयात्। ॐ शान्ति शान्ति शान्तिः। चतुर्थं वीरविघ्नकं पञ्चमं शक्तिविघ्नेशं षष्ठं ध्वजगणाधिपं सप्तमं पिङ्गळं देवम् अष्टमोच्छिष्टनायकं नवमं विघ्नराजं स्यात् दशमं क्षिप्रनायकम् एकादशं देहेरम्बं द्वादशं लक्ष्मीनायकं त्रयोदशं महाविघ्नं भुवनेशं चतुर्दशं नृत्ताख्यं पञ्चदशकं षोडशोर्ध्वगणाधिपं गणेशषोडशन्नाम प्रजत प्रातरुत्सितः संसरेत् सर्वकुशलं सप्रजादिन संसजः। ज्ञानशक्तिधरस्कन्दो देवसेनापतिस्तथा सुब्रह्मण्यो गजारूढ शरकारणसम्भवः कार्तिकेयः कुमारश्च षण्मुखस्तारकान्तकः सेनानी ब्रह्मशास्ताय वल्लीकल्याणसुन्दरः बालश्चक्रौञ्च भेत्ता च शिखिवाहनदेव च। एतानि स्कन्दनामानि षोडश प्रत्यहन्नरः यः पठेत् सर्वपापेभ्यः सवच्छेद महामुने। एतेषां प्रति रूपाणां ध्यानभेद इहोच्यते। करस्थकदले चोद पनसेक्षिकमोदकं बालसौर्यप्रभाकारं वन्दे बालगणाधिपम्।
ஆத்மதத்வாதிபதே பிரம்மணே ஸ்வாஹா. இதி பிரம்மபாகம் பூர்ணாம் விதத்யாத். அர்கஜலேன புரோக்ஷ்ய கும்பே பாசுபதாஸ்திராய நமः.
ஸ்வாஹா.
ஸ்வாஹா.
பிரதானே ஓம் மகா கிருஷ்ணபுத்ராய ஸ்வாஹா. பூர்வே க்ஷ்மாமூர்த்ததே சிவகாலாய ஸ்வாஹா. ஆக்னேயா வன்னிமூர்த்ததே ஹரிகாலாய ஸ்வாஹா. தட்சிணே யஜமானமூர்த்ததே பிருஹத்காலாய ஸ்வாஹா.
பிரம்மகாலாய ஸ்வாஹா.
ஈசா ஓம் நைருதே அர்க்கமூர்த்ததே ரௌத்ரகாலாய ஸ்வாஹா. பশ্চিமே ஜலமூர்த்ததிபதே பிருஹத்காலாய ஸ்வாஹா.
சிவதத் ருத்ரமூர்த்தயே நமः.
சிவதத்தாதே ருத்ரமூர்த்தயே நமः. யோ ருத்ரோ அக்னவ்யோ அப்சயவோடதேடயோ ருத்ரோ விஸ்வா புவனாபிதஸ்மை சிவதத்வாதிபதே ருத்ராய நமாவாக்ய அர்க்யம் தத்வா ஓம் மகாம் வித்யாதத்வாதிபதே சம்பராய நமः.
புவனானவேதஸ்மை ருத்ராய நமோ ஹஸ்தோ.
ஈஸ்வரதத்வாதிபதே அனந்தாய நமः. சதாசிவத்வாதிபதே பிரம்மணே நமः. சக்திதத்வாதிபதே சக்திமதே நமः.
சக்திமதே நமः.
சிவதத்வாதிபதே சிவாய நமः.
சிவாய நமः.
பூர்வே க்ஷ்மாமூர்த்ததிபதே சிவகாலாய நமः. ஆக்னேயா வன்னிமூர்த்ததிபதே ஹரிகாலாய நமः. தட்சிணே யஜமானமூர்த்ததே பிரம்மகாலாய நமः.
பிரம்மகாலாய நமः.
நைருதே ஓம் மகாமர்க்கமூர்த்ததே ரௌத்ரகாலாய நமः.
ரௌத்ரகாலாய நமः.
பশ্চিமே ஜலமூர்த்ததே பிருஹத்காலாய நமः. வாயு வாயுமூர்த்ததே சூக்ஷ்மகாலாசுத்தாதே பிரம்மணே ஸ்வாஹா.
சூக்மகாலாய நமः.
சக்திதத்வாதே சக்திமதே சிவதத்வாதிபதயே பூர்வே ஓம் மகாக்ஷ்மாமூர்த்ததே சிவகாலாய ஸ்வாஹா.
சக்திமதே ஸ்வாஹா. சிவாய ஸ்வாஹா.
ஆக்னேயா வன்னிமூர்த்ததிபதே ஹரிகாலா தட்சிணே யஜமானமூர்த்ததிபதே பிரம்ம நைரிதே ஓம் மகாமர்க்கமூர்த்ததே ரௌத்ரகால பশ্চিமே ஓம் மகா ஜலமூர்த்ததிபதே பிருஹத் வாயோ வாயுமூர்த்ததிபதயே உத்தரே இந்துமூர்த்ததிபதயே ஈசானே ஆகாசமூர்த்ததிபதி அஷ்டாதசகால் சுவாமியாச்சாரியः வாயுமூர்த்ததிபதி ஈஸ்வராய ஸ்வாஹா.
ஹரிகாலாய ஸ்வாஹா. பிரம்மகாலாய ஸ்வாஹா. ரௌத்ரகாலாய ஸ்வாஹா. பிருகத்காலாய ஸ்வாஹா. சூக்மகாலாய ஸ்வாஹா. அஷ்டகாலாய ஸ்வாஹா. அஷ்டா அஷ்டாதசகாலாய ஸ்வாஹா.
வன்னிமூர்த்ததிபதே ருத்ராய ஸ்வாஹா.
வன்னிமூர்த்ததிபதை
உத்தரே ஜலமூர்த்ததிபதே விஷ்ணவே ஸ்வாஹா. பশ্চিமே பிருத்விமூர்த்ததே பிரம்மணே ஸ்வாஹா.
பிரம்மணே ஸ்வாஹா.
மத்தியே சிவாய ஸ்வாஹா. பிரதானே ஓம் மகாகிருஷ்ணபுத்ராய ஸ்வாஹா. சர்வே ஆச்சார்யः ஈசானமூர்ధ్నాయ ஸ்வாஹா. தத்புருஷவக்த்ராய ஸ்வாஹா.
அகோரஹிருதயாய ஸ்வாஹா.
ஓம் ஹ்ரீம் வாமதேவகுக்ஷாய ஸ்வாஹா. ஓம் மகாமృదయాయ ஸ்வாஹா.
சத்யோஜாதமூர்த்தயே ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் சிரசே ஸ்வாஹா.
ஓம் ஹ்ரீம் சிகாயி ஸ்வாஹா.
ஓம் ஐம் கவசாய ஸ்வாஹா.
நேத்ரேभ्यः ஸ்வாஹா.
மகாஸ்திராய ஸ்வாஹா.
சாந்ததீஜகலாதிभ्यः ஸ்வாஹா. ருத்ரபாக பூர்ணாம் ஜுஹுயாத்.
கலசத்திலே இருக்கும் சக்திகளை எல்லாம் இந்த தர்ப்ப கயிறின் மூலமாகவும் பட்டு கயிறின் மூலமாகவும் வெள்ளை கம்பியின் மூலமாகவும் உள்ளே இருக்கின்ற நமது மாதேஸ்வர சுவாமிக்கும் கருப்பராஜ சுவாமிக்கும் ருத்ரபாகம் என்று சொல்லக்கூடிய பிரம்ம விஷ்ணு ருத்ரபாகம் என்று சொல்லமாக சொல்லக்கூடியது சுவாமியினுடைய தலைபாகம். அந்த பாகத்திலே இப்பொழுது பூஜை செய்து அடுத்தபடியாக சுவாமிக்கு நாமகரணம் என்று சொல்லக்கூடிய பெயர் சூட்டு பூஜையானது அங்கே நடைபெறுகிறது.
அதிபதயே ஓமஹாம் இச்சாசக்தஜே.
திருநிலனாய்த்தீயாகி நீருமாகி இயமானனுமாய் எரியும் காற்றுமாகி இருநிலனாய்த்தீயாகி நீருமாகி இயமானனுமாய் எரியும் காற்றுமாகி அருணெறிய திங்களாய் ஞாயிறாய் ஆகாசமாயட்ட மூர்த்தியாகி பெருநலம் குற்றமும் பெண்ணும் ஆணும் பிற உருவும் தம் உருவும் தாமே ஆகி நெருநிலையாயின்றாகி நாளையாகி நிமிர்வும் சடையடிகள் நின்றவாறே. ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணும் ஆணும் பிற உருவும் தம் உருவும் தாமே ஆகி நெருநிலையாய் இன்றாகி நாளையாகி நிமிர்பும் சடையடிகள் நின்றவாறே.
ஒப்புடைய மாதரும் ஒன் பொருளும் நீ ஏறு கமழ் கொன்றை கண்ணிதோன்றும் காதில் வெண்குழைதோடு கலந்து தோன்றும் இடியேறு களிற்றுரிவை போர்வை தோன்றும் எழில் திகழும் திருமுடியும் இலங்கி தோன்றும் நில்லாமே தீவினைகள் நீங்க வைத்தார். சினம் திருகு களிற்றுரிவை போர்வை வைத்தார். ஆர் களிற்று உரிவை போர்வை வைத்தார். செழுமதியின் தளிர் வைத்தார். சிறந்து வானோர் இனம் துருவி மணிமகுட தேரத் துற்ற இனமலர்கள் போதவிழ்ந்து மதுவாய்ப் பில்கி நனைந்தனைய திருவடி என் தலைமேல் வைத்தார். திருவடி என் தலைமேல் வைத்தார். நனைந்தனைய திருவடி என் தலைமேல் வைத்தார். நல்லூர் எம் பெருமானார் நல்லவாறே தங்கும் இடமறியார் சால நாளாய் ஆர் தங்கும் இடம் அறியார் சாலநாளார் தருமபுரத்து உள்ளார் தக்கலூரார் பொங்கு வெண்ணீரு அணிந்து பூதம் மேல் சூடி கண்டாய் வெண்ணீற்றான் கண்டாய் நம் செந்தில் மேய வள்ளி மணாளர்க்கு தாதை கண்டாய். செந்தில் மேய வள்ளி மணாளர்க்கு தாதை கண்டாய் மறைக்காட்டு உறையும் மணாளன் தானே. ஏ சங்கரனே நின் பாதம் போற்றி போற்றி. சதாசிவனே நின் பாதம் போற்றி போற்றி. புங்கரவா நின் பாதம் போற்றி போற்றி. புண்ணியனே நின் பாதம். ஐராவணம் ஏறாது ஆண் ஏறு ஏறி அமரநாடு ஆளாதே ஆரூராண்ட ஐரா மன்னமே என்னம்மானே நின் அருட்கண்ணால் நோக்காதார் அல்லாதாரே. நின் அருட்கண்ணால் நோக்காதார் அம்மானே நின் அருட்கண்ணால் நோக்காதார் அல்லாதாரே. அருட்கண்ணால் நோக்காதார் அல்லாதாரே.
இன்னும் சில மணித்துளிகளிலே நமது பரிவார யாகத்தின் மகா பூர்ணாகுதி யாகமானது இங்கே நடைபெறவுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் விஷ்ணோர்ணகம் வீர்யாணி பிரபாதம் யః பார்த்திவானேவமேவ ஜாகம் சுயாஸ்கபாயுத்தரகம் சதஸ்தம் விதக்ரமானஸ்திரேதோர்காஜா ததஸ்ய பிரஜமபிபாதோஸ்யாம் நரோ யத்ர தேவஜவாமதந்தே உருக்ரமஸ்ய சஹி பந்தருத்சாம் விஷ்ணோః பதே பரமே மத்த உத்ஸஹ பிரதத்விஷ்ணஸ்தவதே வீர்யாய மృగానభేవకుచరోగిరిష్ఠాः யஸ்யோருஷு தృషவிக்ரமணேஷு அதிக்ஷிதந்தி புவனானி விஸ்வாः பராமாத்ரயா தனவா வர்தானா அதே மஹத்வமன்வஸ்துவந்தி உபேதே வித்மரதசே பிருதிவ்யா விஷ்ணோதேவத்வம் பரமஸ்ய வித்சே விசக்ரமே பிருதிவே மேடஜேதாம் க்ஷேத்ராய விஷ்ணுர்மனுஷேத சஸ்யன் ध्रुवासस्य कीरजो जनासः वृक्षदिगं सुजनिमाचकार तृद्देवः पृथिवेव प्रतिष्ठति. ஓம் விநாயக சுப்பிரமணிய சபரிவார கஜாய சபரிவார தேவதாभ्यो ஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. சமஸ்த சபரிவார தேவதா திருவடிகள் போற்றி போற்றி. பிரஜாப்தியா அனந்தராஜாய சர்வஸ்தோமோ விராத்திரவத்தமமஹர்பவதி சர்வஸ்யாப்தே சர்வஸ்ய ஜேத்யே சர்வமேவ தேன ஆப்னோதி சர்வம் ஜஜதி ஜஜதீதி ஜஜதி. ருத்ரோ விஸ்வா புவனா விவேஷ தஸ்மை ருத்ராய நமோஸ்தாः யசிஷ்டாவன்னிதமசோசுதானா விஸ்வா द्वेषागुं सिप्रममध्यस्मते அக்னதே ஸ்வாஹா. ஓம் வாஜவே ஸ்வாஹா. பஜகும் சோமம் விரதே தவ மனஸ்தனோஷு பிப்ரதः பிரஜாவந்தோ அசீமஹி இந்திராணி தேவி சுபகா சுபத்னி. ஓம் குபேராஜ ஸ்வாஹா. ஓம் மதுனா ஜுஹோதி மஹத்தே வாஜேதத்தேவதாதே ரூபம்.
கண்ணனை
வாக்கே நோக்கிய மங்கை மனா மூக்கே நீ முரள
நோக்கிய மங்கை மணாளனை நீ முரளாய்
வாயே வாழ்த்துகண்ட
வாழ்த்து கண்டாய். மத யானை உரி போர்த்து
உரி போர்த்தி வாயே வாழ்த்துகண்டா மத யானை உரி போர்த்தி பேய்வாய் காட்டகத்தாடும் பிராந்தனை வாயே வாழ்த்து கண்டா
வாழ்த்து கண்டாய். மத யானை உரி போர்த்து பேய்வாள் காட்டகத்தாடும் பிராந்தனை வாயே வாழ்த்து கண்டாய்.
வாயே வாழ்த்து கண்டா நெஞ்சே நீ நினையா
தாய் நீ நினையாய்.
கோல கோகரணம் சோழா கால்களால்
கோபுர கோகரணம் சுழா கால்களார் பயன் எல் உற்றார் யாருளரோ உற்றார்
உற்றார் யாருளர்
சத்தியத்தையும் தர்மத்தையும் நியாயத்தையும் துல்லியமாக கணித்து அருளக்கூடியவர்
யாருளரோ
உயிர் கொண்டே போம்பொழுது
யார் என்று கேட்டால் கருப்பண்ண சுவாமி. சத்தியம், தர்மம், நியாயம் ஆகியவற்றை துல்லியமாக கணக்கிட்டு அருளக்கூடிய
உற்றார்
யாருளரோ உயிர்
உயிர்
கருப்பண்ணசாமி.
கொண்டே.
கொண்டே.